அழகான பழனி மலை ஆண்டவா, அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தின் தோன்றுமே, வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தின் தோன்றுமே. வெள்ளி மயில் மீது வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே, வெள்ளி மயில் மீது வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. எனையாளும் ஆண்டவனே வெளி வேலவா, எனையாளும் ஆண்டவனே வெளி வேலவா. எளியோரும் உன்னை பாட அருள்வாயையா, எளியோரும் உன்னை பாட அருள்வாயையா. முருகா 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 முருகா. எல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் என்னை தீர்த்து கருகிட திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் என்னை தீர்த்து கருகிட திருவருள் புரிவாய். உனையன்றி வேறில்லை தெய்வம் தந்தையா, உனையன்றி வேறில்லை தெய்வம் தந்தையா. உலகாளும் ஆண்டவனே நீதானையா. முருகா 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 முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.